விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்த கீழச்சேரி வழக்கறிஞர் தேவா திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றிற்குட்பட்ட கீழச்சேரி ஊராட்சியில் உள்ள நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித அண்ணா சபை நிறுவனர் அன்னை தாட்டி பத்ரி ஞானம்மாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று இந்த ஆண்டுக்கான ஸ்போர்ட்ஸ் டே நடைபெற்றது சிறப்பு விருந்தினராக கீழச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய மகன் வழக்கறிஞர் தேவா கலந்து கொண்டு விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார் தொடர்ந்து கீழச்சேரியில் உள்ள இந்த பள்ளியானது மிகவும் பாராட்டுக்குரியது என்றும் இப்பள்ளி மாணவிகள் பல சாதனைகளை படைத்தவர்கள் என்றும் இந்த பள்ளியில் படித்தவர்கள் பல உயர் அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்றும் கீழச்சேரி ஊராட்சிக்கு இந்த பள்ளி பெருமை சேர்த்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பரிசு கோப்பைகள் மெடல்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் கொடுக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் கீழச்சேரி வார்டு உறுப்பினர்கள் வேளாங்கண்ணி மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கிராம அலுவலர்கள் மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் வழக்கறிஞர் நாகேந்திரபாபு பள்ளியின் தலைமை தலைமையாசிரியர் அருள்சகோ சகாய பிரவீணா தாளர் அருள்சகோ எமில்டா தந்தை கிறிஸ்டோபர் ஆகியோர் கலந்து கொண்டனர்

मैडम ये बोल क्रिस्टोफर आप कहिए वाइस आई रिक्वेस्ट आवर सिस्टर रूबी एंड आवर बेलवेट फादर दिस सिस्टर अनीता एंड मिसेस आलू के मेरे यीशु यस पीटीए तालिबान तेरे पुष्प मार ले आप बोले राइट करें लेट्स गो What we've made Congratulations to our amazing winner. We are the really great for the

Next, sharper, first place goes to Deepak Shivani of Green House. Gets second, third place goes to Asmi of Greenhouse. Next comes discus. First place goes to Deepak Shivani of Green House. And third place goes to Prince Shagina. Música